நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 நியூஸ் தமிழ்.
சென்னையை அடுத்த திருவொற்றியூர் சாத்துமா நகர் ஐயப்ப பக்த ஜனசபாவின் ஆன்மீக சமூக சேவை சங்கம் சார்பில் கடந்த மாதம் 27, 28 ஆகிய 2 தேதிகளில் 48ஆம் ஆண்டு ஐயப்பன் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் 1000 பேருக்கு அன்னதானம், 300 பெண்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, 200 பேருக்கு சுடிதார் துணி, சேலை, போர்வை, தையல் இயந்திரம் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு காணும் பொங்கலான மாலை திமுக மாவட்ட பிரதிநிதியும் முன்னாள் கவுன்சிலருமான PS Silas தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் KP Shankar அவர்கள் வழங்கிய தையல் இயந்திரத்தை திமுக தலைமை கழக வழக்கறிஞரும் மாமன்ற உறுப்பினருமான we. Kaviganesan ஒரு இளம் விதவை தாய்க்கு தையல் இயந்திரம் வழங்கினார். அப்போது அவருடன் தொண்டு நிறுவன தலைவி முனைவர் லட்சுமி ராஜாராம், ஆயுர்வேத சிறப்பு மருத்துவர் ஜி. ராஜகுமார், காங்கிரஸ்.